திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சனி பயிற்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்போ நாம சித்தர்களால சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படி தான் சனி பயிற்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பயிற்சியாக போறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனலை பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி காலகட்டங்கள். இங்க உங்க சந்திரன் இருக்கும், இதே இடத்துல சனி வருகிறார். சந்திரன்னா மனம், எண்ணங்கள், நீங்க செய்யக்கூடிய செயல்கள், இதுல எல்லாமே சனி வரும் பொழுது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ பண்ணி கொடுப்பார். அப்போ எதுவுமே மெதுவா செய்யறது, யோசிக்க முடியாத ஒரு தன்மை, கொஞ்சம் மந்த குணங்கள், குழந்தைகளுக்கு மார்க் வந்து கொஞ்சம் சரி வராம வர்றது, தொழில பிரச்சனைகள், இதெல்லாமே கொடுப்பார். ஏன் கொடுக்குறார் அப்படின்னா, இந்த ஜென்மசனி காலகட்டங்களை எல்லாத்தையுமே விளக்கி விடுவார். நண்பர்கள், உறவினர்கள், அம்மா அப்பா, கணவன் மனைவி, குழந்தைகள், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய வேலை, வேலை ஆட்கள், முதலாளி எல்லாத்தையுமே விளக்கிடுவார். உங்களுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்கள எல்லாத்தையும் கட் பண்ணி விடுவார். நீங்க யாரும் இல்லாம வந்தீங்க, யாரும் இல்லாம இருக்க போறீங்க, யாரும் இல்லாம நாம இறக்க போறோம் அப்படிங்கிறதானே முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அது இந்த ஜென்ம சனியில யாருமே இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை காட்டி கொடுத்து விடுவார். உங்களால தனிச்சு செயல்பட முடியும். தனிச்சு செயல்பட்டால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க, யார் உங்க கூட இருப்பாங்க, உங்களுக்கு யார் உதவிகள் செய்வாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த ஜென்ம சனியில் தான் தெரியும். இதுதான் உண்மை. அப்போ இதெல்லாமே கடந்து போகக்கூடிய ஒரு கட்டத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டையே பார்ப்பார். முயற்சிகள் தடைப்படுவது, காரியங்கள் ஜெயமாகாம போறது, அல்லது லேட்டா ஜெயமாகிறது, லேட்டா எல்லா விஷயங்களும் நடப்பது, சகோதரருக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படுறது. அடுத்தது ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டையும் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ண பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாமே அவருடைய பார்வைக்கு ஒரு பலம் உண்டு. அதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சனியினுடைய பார்வை கெடுக்கும் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து தொழிலில் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக தொழில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றி நம்ம வந்து மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது சகோதரர்கள் இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் என்ன அப்படிங்கிறது காட்டிடுவார். ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை விளக்கி எப்படி அவங்க கிட்ட நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறத காட்டிடுவார். பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதில் இருக்கக்கூடிய தப்பு எல்லாமே காட்டி கொடுத்துருவார். அப்ப அடுத்தது தொழில் இருக்கக்கூடிய தப்பு எல்லாமே காட்டி கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன செய்வார், நல்ல தொழில் என்ன, உங்களுக்கு உண்டான தொழில்கள் என்ன அப்படிங்கிறதையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் காலங்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நிறைய நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது இந்த ஜென்மசனியில் நடந்தாலும் கூட தசாபுத்திகள் நல்லா இருந்தால் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். ரெண்டுல ராகு இருக்கிறதால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து நாலாம் இடத்துக்கு உங்களுக்கு குரு வந்துருவார். குரு நாலாம் இடத்துக்கு வரும் பொழுது ஏப்ரல் மாசத்துக்கு மேல உங்களுக்கு நிச்சயமா ஒரு 6 விதத்துல நல்ல ஒரு சிறப்பான தன்மையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்டு. கொஞ்சம் அம்மா மூலமா உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நிச்சயமாக உண்டு. பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஜென்மசனியில உங்களுக்கு எதை கொடுக்கின்றாரோ அது எல்லாமே உங்களுக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நன்மைகள் தான் நடக்கும், தீமைகள் மூலமாக நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான தசாபுத்திக்குண்டான வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியும் உண்டு.